நம ஓம் விஷ்ணுபாதாய கிருஷ்ணபிரேஸ்தாய பூதலே ஸ்ரீமதே பக்திவேதாந்த சுவாமிநிதி நாமினே. நமஸ்தே சாரஸ்வதே தேவே கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவாதிம் பாশ্চাত্য தேசதாரிணே. ஸ்ரீல பிரபுபாதர் திருவடிகளே சரணம். ஹரே கிருஷ்ணா. பக்தர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நாம் ஸ்ரீமத் பகவத்கீதையின் முதலாவது அத்தியாயம் 15ஆம் ஸ்லோகத்தினை உச்சரித்து அதற்கான மொழிபெயர்ப்பையும் விளக்கத்தையும் காண்போம். மேலும் அதனைத் தொடர்ந்து நம்முடைய வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டிய விஷயத்தையும் காண்போம். பாஞ்சஜன்யம் ரிஷிகேஷோ தேவதத்தம் தனஞ்சய பௌண்ட்ரம் தத்மௌ மகாசங்கம் பீமகர்மா விருகோதரஹ. இந்த ஸ்லோகத்திற்கான வார்த்தைக்கு வார்த்தை தமிழ் அர்த்தத்தையும் காண்போம். பாஞ்சஜன்யம், பாஞ்சஜன்யம் எனும் சங்கு. ரிஷிகேஷஹ ரிஷிகேஷன், அதாவது பக்தரின் புலன்களை நடத்தும் பிரபுவான ஸ்ரீகிருஷ்ணர். தேவதத்தம், தேவதத்தம் எனும் சங்கு. தனஞ்சய, தனஞ்சயன் என்றால் தனம் என்றால் செல்வம், ஜெயன் என்றால் வெல்பவன், அதாவது தனஞ்சயன் என்றால் செல்வத்தை வெல்பவனான அர்ஜுனன். இதற்கான விளக்கத்தை நாம் பார்ப்போம். பௌண்ட்ரம், பௌண்ட்ரம் எனும் சங்கு. தத்மௌ முழக்கினர், அதாவது ஊதினர். மகாசங்கம் பெரும் சங்கு. பீமகர்மா வெற்றி சாகசங்களை புரிபவரான என்று அர்த்தம். பீமகர்மம், பீம என்றால் சாகசங்கள் என்று, கர்மா என்றால் செயல்பாடுகள், சாகச செயல்பாடுகள். விருகோதரக பெருமளவில் உணவு உண்ணும் வயிறை உடையவரான, அதாவது பீமர். பீமனுடைய மற்றொரு பெயர் விருகோதர. இப்போது இந்த ஸ்லோகத்திற்கான கோர்வையான தமிழ் அர்த்தத்தை காண்போம். பிறகு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பாஞ்சஜன்யத்தை முழக்கினார். அர்ஜுனன் தனது தேவதத்தத்தையும் பெரும் தீனிக்காரனும் வீர சாகசங்களை புரிபவனுமான பீமன் பௌண்டரமெனும் பெரும் சங்கையும் முழக்கினான். இப்போது இந்த ஸ்லோகத்திற்கு நமது ஆச்சாரியர் ஸ்ரீல பிரபுபாதர் மிக அழகான விளக்கங்களை தமது பொருளுரையில் அளிக்கிறார். அதாவது இதற்கு முந்தைய ஸ்லோகத்தில் பீஷ்மதேவர் ஊதிய சங்குடன் ஒப்பிடுகையில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரும் அர்ஜுனரும் தமது கைகளில் ஏந்திய சங்குகளானது தெய்வீகமானவை என்று புகழப்படுவதை பார்த்தோம். இந்த ஸ்லோகத்தில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் ரிஷிகேஷ என அழைக்கப்படுகிறார். இந்த குறிப்பிட்ட திருநாமத்திற்கு ஸ்ரீல பிரபுபாதர் விளக்கமான அர்த்தத்தை அளிக்கிறார். அது என்னவென்றால், ரிஷிக என்றால் புலன்கள் என்று அர்த்தம். ரிஷிக அல்லது இந்திரியங்கள்.
ஈஷ என்றால் கட்டுப்படுத்துபவர், ஆள்பவர் என்று அர்த்தம். அதாவது ரிஷிகேஷ என்றால் அது பகவானுடைய மற்றொரு திருநாமம். அதாவது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே அனைத்து புலன்களின் உரிமையாளர் என்று குறிப்பிடப்படுகிறது. ஜீவராசிகள் அனைவரும் பகவானுடைய அங்கங்களாக இருப்பதால் அவர்களது புலன்களும் கூட பகவானுடைய புலன்களின் பகுதிகளே, பின்ன பகுதிகளே. அருவவாதிகள் என்று சில பேர் இருக்கிறார்கள். அதாவது கடவுள் என்று ஒருவர் இருக்கிறார், ஆனால் அந்த கடவுளுக்கு உருவமில்லை என்று கூறுபவர்கள் அருவவாதிகள். அப்படிப்பட்ட அருவவாதிகளால் ஜீவன்களின் புலன்களை பற்றி விளக்க இயலாத காரணத்தினால் அவற்றை புலன்கள் அற்றவை எனவும் அருவமானது எனவும் கூற அவர்கள் ஆவலாக இருப்பார்கள். எல்லோரின் இதயங்களிலும் அமர்ந்திருக்கும் பகவான் அவர்கள் ஒவ்வொருவருடைய புலன்களையும் வழிநடத்துகிறார். ஆனால் அந்த வழிநடத்துதல் அந்த குறிப்பிட்ட ஜீவனின் சரணாகதியின் அளவுக்கு ஏற்ப இருக்கும். ஆனால் தூய பக்தனின் புலன்களை அவர் தாமே நேரடியாகவும் முழுமையாகவும் கட்டுப்படுத்துகிறார். குருட்சேத்திர போர்க்களத்தில் தூய பக்தனாகிய அர்ஜுனனின் தெய்வீக புலன்களை அவர் நேரடியாக வழிநடத்துவதால் இங்கே அவர் ரிஷிகேஷன் என அழைக்கப்படுகிறார். இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்றால், எவர் ஒருவர் பகவான் ஸ்ரீகிருஷ்ணரின் தூய பக்தராக இருக்கிறாரோ அவர்களுடைய செயல்களை பகவான் நேரடியாக கட்டுப்படுத்துவதன் காரணமாக அந்த குறிப்பிட்ட நபருடைய செயல்களுக்கு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பொறுப்பாவார். ஆனால் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் முழுமையாக சரணடையாதவர்களின் செயல்களுக்கு பகவான் பொறுப்பாக மாட்டார். எந்த அளவுக்கு சரணாகதி இருக்கிறதோ அந்த அளவுக்கு மட்டுமே பகவான் அவருடைய செயல்களை கட்டுப்படுத்த முடியும். பல நேரங்களில் நாம் பார்க்கலாம், மக்களில் பலர் தான் விருப்பப்பட்ட காரியங்களை எல்லாம் மனம் போன போக்கில் செய்துவிட்டு இவையெல்லாம் பகவானுடைய செயல், கடவுளுடைய செயல் என்று கூறுவதுண்டு. பல நேரங்களில் அது தர்மத்திற்கு விரோதமான காரியமாகவும் இருக்கலாம், பல முட்டாள்தனமான விஷயங்களாக கூட இருக்கலாம். ஆனால் இவர்கள் சொல்வது இதெல்லாம் பகவானுடைய செயல் என்று. ஆனால் ஏதேனும் நல்ல விஷயம் நடக்கும்போது இது என்னால் நடந்தது, நான் தான் நடத்தினேன் என்றும் அதே வாயிலிருந்து அந்த வார்த்தைகள் வரும். அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த ஸ்லோகத்தின் விளக்கத்திலிருந்து மிகச்சிறந்த ஒரு பாடம். எவர் ஒருவர் தூய பக்தராக இருக்கின்றாரோ, அதாவது தூய பக்தர் என்றால் தூய பக்தருக்குடைய எல்லா விதமான பண்புகளையும் பெற்றிருக்கின்றாரோ, அவருடைய புலன்களை மட்டுமே பகவான் முழுமையாக கட்டுப்படுத்துகிறார்.
அவர்கள் மட்டுமே தம்முடைய செயல்களுக்கு பகவானை காரணமாக கூற முடியும். மாறாக மனம் போன போக்கில் பல்வேறு விதமான காரியங்களை செய்துவிட்டு இதற்கெல்லாம் பகவான் தான் காரணம் என்று கூறுவது பல நேரங்களில் பகவானுக்கு புகழை தராமல் இகழ்ச்சியே கொண்டு வரும். அப்படிப்பட்ட வார்த்தைகளை நாம் கூறாமல் இருப்பது மிகவும் நல்லது. இதே போல பகவானுடைய பல்வேறு விதமான செயல்களுக்கு ஏற்ப அவருக்கு பல பெயர்கள் உண்டு. ஸ்ரீல பிரபுபாதர் இங்கே குறிப்பிடுகின்றார். மது என்னும் அரக்கனை அழித்ததால் அவருக்கு மதுசூதனன் என்ற பெயர். புலன்களுக்கும் பசுக்களுக்கும் இன்பம் தருவதால் அவருக்கு கோவிந்தன் எனும் திருநாமம். வசுதேவரின் புதல்வராக இருப்பதால் அவருக்கு வாசுதேவன் என்ற திருநாமம். தேவகியை அன்னையாக ஏற்றதால் தேவகி நந்தனன் என்ற திருநாமம். விருந்தாவனத்தில் யசோதை அன்னைக்கு மழலை திருவிளையாட்டுக்களை அருளியதால் யசோதானந்தனன். நண்பனான அர்ஜுனனுக்கு தேரோட்டியதால் பார்த்தசாரதி எனும் திருநாமம். இதுபோல குருட்சேத்திர போர்க்களத்தில் தனது தூய பக்தனாகி அர்ஜுனனை வழிநடத்தியதால் அவரின் திருநாமம் ரிஷிகேஷன் என்றே இங்கு அழைக்கப்படுகிறது. இந்த ஸ்லோகத்தில் பகவானுக்கு மட்டுமல்ல, இதே போன்று பக்தர்களுக்கும் அவர்களுடைய செயல்களுக்கு ஏற்ப அவ்வப்போது சில சிறப்பான பெயர்கள் வழங்கப்படுவதையும் காணலாம். இங்கே அர்ஜுனன் மற்றும் பீமர், அதாவது இந்திரபிரஸ்த ராஜ்யத்தின் அரசனாக இருந்த தனது அண்ணனுக்கு, அதாவது யுதிஷ்டிர மகாராஜருக்கு பல்வேறு விதமான யாகங்களை நடத்த செலவு செய்வதற்கான செல்வத்தை தேவைப்படும் சமயத்தில் கொண்டு வர உதவியதால் அர்ஜுனன் இந்த ஸ்லோகத்தில் தனஞ்சயன் என அழைக்கப்படுகிறார். அதே போல பீமர், அவர் பெருமளவில் உணவை உட்கொள்வது போலவே இடும்பன், ஜராசந்தன், கீச்சகன், பகாசுரன் போன்ற ராட்சசர்களையும், மேலும் பாண்டவர்கள் வனவாசத்தில் இருந்தபோது பல்வேறு விதமான கணக்கிலடங்காத எண்ணிக்கையிலான அசுரர்களை வதம் செய்து அந்தந்த இடங்களுக்கு அமைதியை கொண்டு வருதல் போன்ற பெரும் சாகச செயல்களை புரிந்ததால் அவர் இங்கே விருகோதரன் என்று அழைக்கப்படுகிறார். இவ்வாறாக பாண்டவர் தரப்பில் பகவானிலிருந்து துவங்கி முழங்கப்பட்ட சங்கொலிகள் போர் வீரர்களின் இதயங்களை உற்சாகமூட்டின. ஆனால் மறுதரப்பிலோ, அதாவது துரியோதனன் பக்கம், அப்படிப்பட்ட எந்த புகழும் கிடையாது. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் தெய்வீக இருப்பும் கிடையாது. அதன் காரணத்தினால் துரியோதனன் தரப்பிலான போர் வீரர்களுக்கு செல்வத் திருமகளின் அருளும் இல்லை. ஆகையால் அவர்களின் தோல்வி தெய்வ நேதியால் முன்கூட்டியே நிர்ணயிக்கப்பட்டது. இதையே இந்த சங்கொலியின் முழக்கங்கள் செய்தியாக தெரிவித்தது.
ஆகையால் நாம் கூட நம்முடைய வாழ்க்கையில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் உபதேசங்களை கேட்டு அதை தொடர்ந்து நீதி நியாயம் போன்ற சிறந்த தர்ம கொள்கைகளை நம்முடைய வாழ்க்கையில் கடைபிடிக்கும் பொழுது பகவானுடைய ஆசீர்வாதத்தினால் அபரிமிதமான திறன்களை பெற்று நம்முடைய செயல்பாடுகள் கூட புகழ்மிக்கதாக மாறும். ஆனால் பக்தர்கள் புகழ் பெற வேண்டும் என்பதற்காக தர்மத்தை கடைபிடிப்பது கிடையாது. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை மகிழ்விப்பதற்காக அதை ஒரு கடமையாக தர்மத்தை கடைபிடிக்கிறார்கள். இவ்வாறு நாம் இந்த ஸ்லோகத்திலிருந்து இந்த செய்தியை எடுத்துக்கொண்டு அடுத்த பதிவில் ஸ்ரீமத் பகவத்கீதை அத்தியாயம் 1 ஸ்லோகம் எண் 16 பார்ப்போம். அதேபோல் இதற்கு முந்தைய ஸ்லோகங்களையும் அதன் அர்த்தங்களையும் நம்முடைய ஹரே கிருஷ்ணா தமிழ் யூடியூப் சேனலில் பதிவிட்டிருக்கிறோம். ஆதலால் அதையும் நம்முடைய யூடியூப் சேனலில் சென்று காணுமாறும் அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். இதுவரை நம்முடைய ஹரே கிருஷ்ணா தமிழ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். அப்போதுதான் நாம் அடுத்தடுத்ததாக வெளியிடப்படும் வீடியோக்களின் நோட்டிஃபிகேஷன்கள் தங்களை வந்தடையும். இன்றைய பதிவில் எடுத்துரைக்கப்பட்ட இந்த செய்தியின் மீது தங்களுக்கு ஏதேனும் கேள்விகள் இருந்தால் தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும், அல்லது இந்த டிஸ்பிளேவில் தெரியும் வாட்ஸ்அப் எண்ணுக்கும் மெசேஜ் மூலம் தெரிவிக்கலாம். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. எல்லா புகழும் ஸ்ரீல பிரபுபாதருக்கு. ஸ்ரீல பிரபுபாதர் திருவடிகளே சரணம்.